இட்லி தோசைக்கு ஈஸியாக செய்கிற மாதிரி மூணு வகையான சட்னி ரெசிபி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொட்டுக்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதோடு ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக வரமிளகா நாலு சேர்த்துருக்கேன். இந்த சட்னிக்கு பச்சை மிளகாயை விட வரமிளகா தான் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பும் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்குங்க. ரெண்டு பல் பூண்டு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவு தண்ணியாக அரைச்சிக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இந்த சட்னி இட்லி, தோசை, வெண்பொங்கலுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக தேங்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். காரத்துக்கு மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியும் மூணு முந்திரி பருப்பும் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக கொஞ்சம் கொத்தமல்லியும் பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்குங்க. ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த சட்னி இட்லி தோசைக்கும் சப்பாத்திக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து கடலெண்ணெயில் தாளிச்சுக்குங்க. இந்த தேங்காய் சட்னியோட நெய் சேர்த்து சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக பொட்டுக்கடலை தண்ணி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு ரெண்டு வரமிளகாயும் மூணு பச்சை மிளகாயும் சேர்த்து எண்ணெயில் வதக்கிக்கோங்க. நாலு பல் பூண்டும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்துக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண வெங்காயம் ஒன்று சேர்த்து வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு கப்பு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நைஸாக அரைச்சிக்கோங்க.
இந்த சட்னி இட்லி தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக அரைச்சிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, பெருங்காயம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இந்த மூணு வகையான சட்னியும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.